மக்கள் இல்லாமல் நமக்கு இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
குத்திலி போய் மக்கள் நாளை சம மாசு. நடுவர் அவர்களே, நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு.
உங்களை பத்தி நாலு வரியில கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் சார்.
எங்க சொல்லுமா,
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, சில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
சிக்கர் தண்டா, ஃபண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்ட ஆயிட்ட குண்டா, நீ கறி பிடிச்ச டண்டா.
நடுவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர் அவர்கள்.
அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
பா என்ன பேச்சு! எதிரணியில இருந்து வந்து குடும்ப முன்னேற்றத்திற்கு காரணம் ஆண்களுடைய உழைப்பு தான் உழைப்பு தான் பேசுறாங்கல்ல. உண்மையிலே நடுவர் அவர்களே, இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் சார் இருட்டா இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெண்கள் இல்லைன்னா ஒவ்வொரு ஆண்களுடைய வாழ்க்கையும் இருட்டா போயிரும்.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
ஒரு பெண் பந்தக்கால் போட்டு வந்தாதான் சார் நீங்க எல்லாம் சொந்த கால்லே நிக்க முடியும்.
அதனாலதான் மொண்டாத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துக்கே புருஷன்.
ஆஹா,
உண்மையிலே சார், பெண் என்றால் அன்பு, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் ஒரு தெம்பு. அவங்கள நம்புங்க, வாழ்க்கையில உருப்பிடுவீங்க.
எப்படி இருக்கும் வாழ்க்கை?
அவங்கள நம்பும் பொழுது வாழ்க்கை எப்படி தெரியுமா மகிழ்ச்சியா இருக்கும். அப்படியே தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் சார்.
ஆஹா ஆஹா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
கொஞ்சம் கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோணும் நிலவை போலவே நிலவை போலவே பாம்பு குமரியே நீ வந்த போதிலே அந்த போதிலே.
நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பிலிருந்தே ஆடும் அமுத நிலவை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆஹா நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடியசைந்தாட பந்தலின்றி போதுமா.
ஆஹா ஆஹா
உண்மையிலேங்க சார், பெண்கள் குடும்பத்துல இருந்தாதான் சார் வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கும். உண்மையிலே ஆண்களுக்கும் பெண்களுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு சார்.
என்ன அப்படி சொல்றீங்க?
ஆமா சார், ஆண்கள்னு சொல்லுங்க, உதடு ஒட்டுதா?
ஆண்கள் உதடு ஒட்டல,
குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டாங்கக்கா. பெண்கள்னு சொல்லுங்க, உதடு ஒட்டுதா?
பெண்கள் உதடு ஒட்டுது.
ஒவ்வொரு குடும்பமும் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா பெண்கள் எங்கனால நடுவர் அவர்களே.
ஆண்கள் சொன்னா உதடு ஒட்டல, குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டோம்.
ஆமா, எஸ்,
பெண்கள் சொல்லும் போது உதடு ஒட்டுது, குடும்பத்தையும் ஒட்டி இருக்கும். இப்ப நான் சொல்றதை நீ சொல்லு.
ஆமா சார். ஆ,
கொழுந்தியா, மரியாதையா சொல்லு.
கொழுந்தியா?
கொழுந்தியா உதடு ஒட்டுதா?
இல்லையே.
உதடு மட்டும்தான் ஒட்டாது, அவ்வளவுதான். பேசு.
உண்மையில சார் இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, உண்மையில இங்க பாருங்க, எங்க பெண்கள்லாம் எவ்வளவு அழகா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்கன்னு. அப்படியே எங்க பெண்கள் பக்கம் நீங்க ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, அப்படியே பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தன மணக்கும், சவ்வாது மணக்கும், புருஷ மேல உள்ள பாசம் மணக்கும். அப்படியே ஆண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, பீடி நாரும், பிராந்தி நாரும், பான்புராக்கு நாரும், பல நாள் பல்லு தேக்கமா பல்லு கூட நாரும். நாத்த பிடிச்ச குரூப் நீங்க.
பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும்.
எஸ்,
இவ்வளவு மணக்கிறதுக்கு காரணம் என் ஆம்பளை வேர்வை சிந்த உழைக்கிறதுனால மணக்குது. இல்லைன்னா நாரி போயிருந்தேன். பெண்கள் பக்கம் போனா இது மணக்குது, ஆண்கள் பக்கம் போனா பிராந்தி நாரும், சிகரெட் நாரும்.
ஆமா சார், எஸ்.
அப்படி சொல்லக்கூடாது. பீடி வாசனை வரும், சிகரெட் ஸ்மெல் வரும், பிராந்தி மணக்கும்.
வாசனை ஸ்மெல் வருது, மணக்குதா
இருநூத்தி ஐம்பது ஓவா போட்டு குடிச்சிருக்கும். நாரும்லாம் சொல்லக்கூடாது. இப்ப நாட்டில் என்ன சொல்றாங்க?
என்ன?
குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள்,
மதுப்பிரி
சக்கரை வியாதி வந்தவன் இனியவன், சோம்பேறிய பொருள் விரும்பாதவன், பொருள் விரும்புறவன், பொம்பளை பொறிக்க லேடிஸ் விரும்பி, நல்லவன், ரொம்ப நல்லவன், தத்தக்க.
திருடன மஞ்சுநாதன அபு சார எங்க கௌதமி சார். உண்மையிலே சார் நிலையான அன்புக்கு பிரிவில்லை சார். சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு பெண் வரக்கூடிய வாழ்க்கை எப்படி தெரியுமாங்க சார் இருக்கும்?
எப்படி இருக்கும்?
பூ மாலையில் ஒரு மல்லிகையா இருக்கும் சார்.
ஆஹா ஆஹா.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. பூமாலையில்
மாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா.
வேண்டுமா என்றது. அருமையான குரல் வளம். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். இந்த முருகன் அருளால நீங்க நூறு வயசுக்கு மேல வாழணும்னு எங்கள் சார்பா வாழ்த்துறோம்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார்.
நீ எத்தனை வயசு வரை வாழணுங்கிறத உங்க ஒப்பட்ட போய் கேளு. நான் இருக்கும் வரை நீ வாழ்வாய். நீ என்னையோட வராத, என்னை விட லேட்டா ஆளுகளை எல்லாம் கூட்டிட்டு வா, அவரை கூட்டிட்டு வா. நீ நீ என்னோடய வந்துரு. அங்கே ஆள் தேவைப்படுது, இவனோட வராத, கீபோர்டு போச்சிருவேன்.
உண்மையிலாங்க சார், எங்க பெண்கள்லாம் அழகா இருக்காங்க பாத்தீங்களா? ஏன் தெரியுமா எங்க பெண்கள் நாங்கெல்லாம் அழகா இருக்கோம்?
ஏன் அழகா இருக்கிய?
உண்மையில நாங்களாம் பெண்கள்லாம் நாங்களாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம் சார்.
ஓஹோ,
ஏன் தெரியுமா பெண்கள் நாங்களாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்? கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டுமேனு தான் சார்.
ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்ல, நாங்க பாட்டுல போயிட்டே இருப்போம்.
உண்மையிலே பெண்கள் பொறுப்பு இல்ல பொறுப்பு இல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் என்ன பேச்சு பேசுறாங்க. உண்மையிலே சார் இவங்க ரெண்டு பேரும் வீட்டுல மனைவியை பார்த்து ஒரு நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும்.
எத்தனை டி?
ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி எத்தனை டீ போடுறாங்க. என்னைக்காவது மனைவிமார்கள் பெண்கள் நாங்கள் தான் காப்பி
ஏன்டா லேடிஸ் மேல தள்ளி விட பாக்குறீங்க? நீங்க போய் விழுந்துட்டு என்ன என் மேல தள்ளி விட்டீங்க? யாரா பைசல் யாரா கட்டுறது? அங்கிட்டு தள்ளி விட வேண்டியாரா?
அப்படி சொல்றோமா சார்?
சாரி மேடம், நான் உங்க சொல்ல புள்ள தான் வந்தேன். அதுக்கு மேல அந்த மாதிரி என்ன உள்ளாத ஆளுனா என்ன அதான் சொன்னதுனால நடந்துக்கிட்டு கிடக்குறாங்க.
சார் அப்படி சொல்றோமா
நீ
சார்? நம்பிக்கை இல்லாத இடத்துல அன்பு இருக்காது சார். அன்பு இல்லாத இடத்துல சந்தோஷம் இருக்காது.
வர்றா
சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது சார். அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஒரு பெண் எப்படி தெரியுமா சார் கொடுப்பா?
எப்படி கொடுப்பா?
பால் வண்ணம் பருவம் கண்டு மாதிரி கொடுப்பா சார்.
ஆஹா ஆஹா.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைத்த ஆசை இல்லையா? கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைத்த ஆசை இல்லையா?
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா ஆஹா ஆஹா, அற்புதமா, சூப்பர்.
உண்மையிலேங்க சார், ஒவ்வொரு குடும்பத்திலையும் மகிழ்ச்சி வந்து பெண்களால தானே சார் குடும்ப முன்னேற்றமே கிடைக்குது. உண்மையிலே பாருங்க, நீங்க தனியா டூ வீலர்ல போங்க, காவல்துறை அன்பர் வழிமறிச்சு நிப்பாட்டுவாங்க.
கண்டிப்பா
நிப்பாட்டு, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, மாஸ்க் இருக்கான்னு இப்படி ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. அப்படி என்ன மாதிரி அழகான
மரியாதை அழகான இல்ல அகலமான.
என்ன மாதிரி அழகான சார்,
சரி சொல்லிக்க.
என்ன மாதிரி மனைவிய பைக்ல ஏத்திட்டு போகும்போது எந்த ஒரு காவல்துறை அன்பரும் வழிமறிச்சு நிறுத்த மாட்டாங்க.
ஏன்
அப்போ ஒரு கணவனுக்கு பாதுகாப்பே மனைவி நாங்க தானே சார்.
உண்மைமா, நேத்து நான் பைக்கில் போனோமா, நீ என்ன சைஸ், என் பொண்டாட்டி உன்னை விட டபுள் சைஸ் இருப்பா. நேற்று பைக்கில் ஏற்றிக்கிட்டு போறேன், பஸ்ஸு மேம்பாலத்தில் ஏறுது, என் பைக் அது பின்னாடியே போய் மேம்பாலத்தில் ஏறுது, உரு உரு உருன்னு ஏற மாட்டேங்குது. ஏற்ற மாதிரி வந்தவன் நிப்பாட்டி கேட்கறான், சார் இவ்வளவு லோடு ஏற்றிக்கிட்டு எங்கே கிளப்பிட்டீங்க அப்படின்னா, எங்கோட்டு லோடு தான் ஐயா, ஏற்ற முடியாமல் ஏற்றிக்கிட்டு தர்றேன் அப்படின்னு. வண்டியை மாத்திர ஐடியா இல்லை, வேற ஐடியா வச்சிருக்கேன், டாரஸ் வண்டி ஏற்றலாம்னு இருக்கு.
ஆனா உண்மையில சார், எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனும் பார்க்க முடியாது. மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கி டான்னு எந்திரிச்சிருவாரு சார்.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துலதான் சார் முழிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அந்த ஆள் கிறகந்தேன்,
அப்படி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் சார் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டிய தங்க குட்டிங்கிற பாரு அப்படிம்பாங்க.
கண்ணு தெரியாதவன் நொன்னத்தான். அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை சார்.
நீ கேரே பின்றதுல எங்க கூந்தல் தூக்கி முன்னாடி போட்டு பார்ப்போம், அங்க என்ன இருக்கு குறைச்சிருக்கு.
ஏன் சார் இதுக்கு என்ன சார் குறைச்சல்?
கூந்தலை பாத்தீங்களா, பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட பிரச்சனை மாதிரி இருக்கு.
உண்மையிலே தங்க குட்டினோன்னா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு, யாத்தான் டெய்லி காலையில ஏழு மணிக்கு ஏன் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமான்னு கேட்டேன்.
ஆ. ஆ.
அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் சார்.
என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பாப்பே இருட்டா இருக்குன்னு விடியலன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிக்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா மூஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடிகிறது ஒரு மனைவி என்னால, ஒரு பெண் என்னால விடியுது சார்.
மைக் டெஸ்டிங்.
உண்மையிலே குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருது.
சரி,
அதை தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்தும்.
எப்படி
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட வேறு தலைகள் வேறு ஏதடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உட்காரடா கண்ணா.
உண்மையிலேங்க சார், ஒரு குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு காரணம் உண்மையிலுமே ஆண்களுடைய உழைப்பை காட்டிலும் பெண்களுடைய பொறுப்பே பெண்களுடைய பொறுப்பே என்று சொல்லி பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி, குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பால் ஊட்டி பின் சோறூட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி, அந்த பெண் வரக்கூடிய வாழ்க்கை தான் குடும்பத்தின் பொறுப்பான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, அருமையான பாட்டு. உண்மையிலே இப்ப நான் தீர்ப்பு சொல்லணும். நான் தீர்ப்பு முடிந்தவுடன் மிகப்பெரிய ஒரு உச்ச சுதியில பாடக்கூடிய ஒரு முருகன் பாடலை மஞ்சுநாதன் பாட இருக்கிறார்.
அவர் சிங்கானத்தோடு பாடக்கூடியவர். அதை நீங்கள் நிறைவாக கேட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த பாடலைத்தான் இப்பொழுது யூடியூப்பில் தேடிக்கொண்டிருக்கிறார். குடும்பத்தின் மன மகிழ்ச்சி, மன நிறைவு பெறுவதற்கு காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? இவங்க என்ன சொல்றாங்க? ஆண்கள் உழைக்கிறோம், பெண்கள்கிட்ட பொறுப்பு இல்லையே, பெண்களிடம் என்ன பொறுப்பு இருக்கிறது? அவங்க கேட்கிற கேள்வி நியாயமா தெரியுது. உண்மையிலே ஒரு ஆணின் உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு என்பதை இதே மேடையிலே இந்த பகுதியிலே பார்க்கலாம். ஒரு ஆண் மகன் எங்கள் இன்னைக்கு நாங்க பட்டிமன்றத்துக்கு வரும்போது இந்த கிராமத்திலிருந்து ஒரு அஞ்சு பேர் வந்துதான் எங்களை அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. இங்க வந்தா அங்க அன்னதானத்துல அந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் ஆண்மகன்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்ப இத்தனை பேர் உட்கார்ந்திருக்க இந்த சேரை எடுத்து போட்டது ஆண்கள். இவ்வளவு தூரம் உழைக்க இன்னைக்கு வந்து மிஞ்சி போனா இவங்க சொன்னாங்க, அங்க அன்னதானத்துக்கு பெண்கள் தான் பரிமாறினாங்க. ஆனா அந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு எத்தனை மாசமா இந்த ஆண்மகன்கள் தன் வேலையை விட்டுவிட்டு, தான் சொந்த வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த ஆலயத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். வீட்டுல எவ்வளவோ திட்டு கிடைக்கும், அதையெல்லாம் தாண்டி இந்த முருகப்பெருமானுக்காக அதை செயலை செய்து கொண்டிருக்கிறார். உண்மையில ஆண்மகனுடைய உழைப்பு எப்படிப்பட்டது? ஒண்ணுமில்லை நண்பர்களே, ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி நம்ம திருப்பூர் பக்கத்துல தாராபுரத்துக்கிட்டே தான், அங்கதான் ஒரு ஸ்கூல் வேன் டிரைவரு, முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் அவ்வளவுதான், அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருவேன், அப்புறமா நீங்க பேசிக்கிட்டு இருங்க. திருப்பூர் பக்கத்துல தாராபுரத்துக்கிட்ட ஒரு van driver, school van driver முப்பத்தி ரெண்டு பச்சிளம் குழந்தைகளை ஏத்திக்கிட்டு காலையில ஸ்கூல் பிள்ளைகளை ஏத்திட்டு வேன் ஓட்டிக்கிட்டு போறார். நடு ரோட்ல கடுமையான டிராபிக்ல மனுஷனுக்கு நெஞ்சு வலி வந்திருந்தான் டிரைவருக்கு. பின்னாடி திரும்பி பார்க்கிறார், பச்சிளம் குழந்தைகள் முப்பத்தி ரெண்டு பிள்ளைகள், தன் வாழவே வாழ்க்கையை தொடங்காத பிள்ளைகள், பல கனவுகளோடு வீட்டை விட்டு கிளம்பி வந்த பிள்ளைகள், வாழ்க்கைனா என்ன என்று அறியாத பிள்ளைகள், முப்பத்தி ரெண்டு பிள்ளைகள் அந்த வண்டியிலே பயணிக்கிறார்கள். பின்னாடி திரும்பி பார்க்கிறார், இவருக்கு நெஞ்சு வலி, கடுமையான வலி. தன் வலியை பொறுத்து கொண்டு இந்த முப்பத்தி ரெண்டு பிள்ளைகளும் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக பதினைந்து நிமிடம் அந்த டிராபிக்லேயே வண்டி ஓட்டி ஒரு இடம் பார்த்து ஓரம் கட்டிட்டு அப்படியே ஸ்டேரிங்ல சாயிறாரு. போய் தட்டி பார்க்கறாங்க, தன் உயிர் போய் வருகிறது. ஒரு ஆண்மகன் முப்பத்தி ரெண்டு பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உழைப்பால் தன் உயிரை துறந்திருக்கிறார். அவனுடைய உழைப்பை இந்த சமூகம் என்ன செய்ய போகிறது? உண்மையிலே நண்பர்களே, நான் இன்று இந்த மேடையிலே வேர்வை சிந்தாமல் அமர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால், இந்த மேடையிலே நான் வேர்வை சிந்தாமல் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால், ஒரு காலத்தில் என் அப்பன் சிந்திய வேர்வையால் இன்னைக்கு வேர்வை சிந்தாமல் நான் உட்கார்ந்திருக்கேன். எங்க அப்பாவுடைய உழைப்பு என்னை இன்னைக்கு வாழ வைத்திருக்கிறது. நாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்ல தினம் பட்டிமன்றம். இப்ப நாளைக்கு கோயில்பட்டியில பட்டிமன்றம். இப்ப முடிச்சேன்னா விடிய காலம் ஒரு அஞ்சு மணிக்கு மதுரையில் போய் இறங்கணும்னு வைங்களேன், பத்து ஆட்டோக்காரர் வருவாங்க. சார் எங்க போகணும், எங்க போகணும், எங்க போகணும்? நான் கேட்டேன், சார் நாங்க பகல்லையும் ஆட்டோ ஓட்டுறீங்க, இரவுல தூங்கலாம்ல, எங்க பகல்லையும் இப்படி ஆட்டோ ஓட்டி இரவுலையும் ஆட்டோ ஓட்டிங்கன்னு? அந்த ஆட்டோக்கார் சொன்னாரு, சார் நாங்க பகல்ல ஆட்டோ ஓட்டுறது என் குடும்பம் சாப்பிட்றதுக்காக சார், ஆனா இரவு நேரத்தில் நாங்கள் கண் விழித்து ஆட்டோ ஓட்டுவது என் பிள்ளைகள் படிப்பதற்காக என்று ஒரு ஆண்மகன் உழைத்துக் கொண்டிருக்கிறார். இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி திருச்சியில ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பிளைட்ல நூத்தி தொண்ணூத்தி ஆறு பயணிகளை ஏற்றுக்கொண்டு அந்த விமானம் ஓடுதளத்திலிருந்து மேலே எழும்புகிறது. மேலே எழும்பி பறக்க ஆரம்பித்தவுடன் விமான கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அந்த விமானிக்கு ஒரு தகவல் வருகிறது. தொடர்ந்து விமானம் பறந்தால் தீப்பிடித்து எரிந்து வெடித்து விடும். என்ன காரணம்? இந்த விமானம் தரையிலிருந்து ஓடி மேலே எழுகின்ற பொழுது அந்த ஓடுகிற சக்கரம் மேலே எழுந்தவுடன் உள்ளே இழுத்துக் கொள்ள வேண்டும். ஆனா அந்த பிளைட்ல சக்கரம் வெளியிலே இருக்கு. அப்ப தொடர்ந்து அந்த விமானம் வேகமா பறந்துச்சுன்னா அந்த சக்கரம் உராய்வு சுத்தி ஏற்பட்டு தீப்பிடித்து எரித்து வெடித்து விடும். இப்ப என்ன செய்யறது? விமானத்துல எரிபொருள் ஃபுல்லா நிரப்பப்பட்டிருக்கு. வெளிநாடு போய் சேரணும். அப்போ ஃபுல்லா அதுல பெட்ரோல் இருக்கு. விமானிக்கு கட்டுப்பாட்டு அறையிலிருந்து ஒரு தகவல் கொடுப்ப கொடுக்கப்படுகிறது. நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, கீழே இறங்குனா வெடிச்சிடும். ஏன்னா கீழே இறங்குனா பெட்ரோல் ஃபுல்லா இருக்கு, வெடிச்சிரும். தொடர்ந்து பயணிச்சு வேகமா வன் பிளைட் ஸ்பீடா போனாலும் தீ பிடிச்சி வெடிச்சிரும். என்ன பண்றது? அவருக்கு ஒரு யோசனை வருகிறது. அந்த பெட்ரோல் தீருகிற வரை திருச்சி மாநகரையே மெதுவாக சுற்றி கொண்டே இருக்கிறார். நண்பர்களே, அந்த விமானத்தில் பயணித்தவர்கள் கோடீஸ்வரர்கள் அல்ல. இந்த விமானத்தில் பயணம் செய்தவர்கள் லட்சாதிபதிகள் அல்ல, தொழில் அதிபர்கள் அல்ல. இந்த விமானத்தில் பயணம் செய்த நூற்றி தொண்ணூத்தி ஆறு பேரும் ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள். வெளிநாட்டிலே தான் வேலை பார்த்து தனக்கு திருமணமாக வேண்டுமே, தன் சகோதரிக்கு திருமணமாக வேண்டுமே, தன் தாய் தகப்பனுக்கு வைத்தியம் பார்க்க வேண்டும் என்று வேலைக்காக சென்ற இளைஞர்கள். அந்த விமானி நினைத்திருந்தால் தனக்கு கொடுக்கப்பட்ட அவசர வழியிலே தனக்கு கொடுக்கப்பட்ட பாராசூட்டில் குதித்து அவர் உயிரை காப்பாற்றி இருக்கலாம்.
அவர் அப்படி செய்யவில்லை. நூற்றி தொண்ணூத்தாறு இளைஞர்கள் கனவுகளோடு வெளிநாட்டுக்கு செல்கிறார்களே என்று யோசித்து தன் உயிரை துச்சமென மதித்து அந்த திருச்சியையே பெட்ரோல் தீருகிற வரை சுத்தி கொண்டே இருக்கிறார். அதில் சிறப்பு என்னவென்றால், உள்ளே பயணம் செய்கிற நூற்றி தொண்ணூத்தி ஆறு பேருக்கும் இந்த விமானத்தில் இந்த கோளாறு ஏற்பட்டிருக்கிறது என்பது அவருக்கு தெரிவிக்கப்படவில்லை. அவர்களுக்கு இந்த தகவல் உடனே கொடுத்திருந்தால் அவர்கள் ஐயோ நாம் சாகப் போகிறோமே என்று அங்கு இங்கும் ஓடி அந்த பிளைட்டே கவர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. விமானி தான் மனதுக்குள்ளே அவற்றையும் வைத்துக் கொண்டு திருச்சியையே சுற்றி பெட்ரோல் தீருகிற நேரத்தில் தரையிறக்கி நூற்றி தொண்ணூத்தாறு பேரின் உயிரை ஒரு மனிதன் காப்பாற்றியிருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய உழைப்பை எங்கே கொண்டு சேர்ப்பது? நண்பர்களே, இப்படி ஆண்களுடைய உழைப்பு இருக்கிறது. ஆக இப்படி உழைக்கிற ஆண்களுக்கு நான் தீர்ப்பு சொல்லாமல் இருக்க முடியாது. உண்மையிலே ஆண்களுடைய உழைப்புத்தான் காரணம் என்று நான் தீர்ப்பு சொல்ல முடியாது. இது ரெண்டு கடுமையான கோபம். அது கோபத்துல என்ன பண்ணும் தெரியாது, குப்புற வந்து எந்திரிச்சு போய்கிட்டு இருக்கும். இது அப்படி கிடையாது, எட்டுக்குட்டி அடிக்கக்கூடிய ஆள், அந்த அளவுக்கு கோபக்கார பிள்ளை. இதெல்லாம் அடிச்சு அடியில அன்னைக்கெல்லாம் வீட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமா? புற்றே அற புற்றே அறதாண்டா தூக்கத்துல இதே அடிச்சுக்கிருச்சு வக்குன்னு. அப்ப பெண்களுடைய பொறுப்புன்னா என்னன்னு பார்க்கணும். ஒண்ணும் இல்லை, இப்ப பட்டிமன்றம் முடியும், நான் ஒரு ரெண்டு நிமிஷத்துல முடிப்பேன். அப்படியே திண்டுக்கல் போனா திண்டுக்கல்ல தேவக்கோட்டை சார் சார்னு போய் மூன்றரை மணிக்கு போய் வீட்டுல இறங்குவேன். காலிங் பெல் அடிப்பேன், மனைவி கதவை திறப்பா. வாங்க மகாராஜா, கொங்கு மண்டலம் பட்டிமன்றம் சென்றீர்களே, எப்படி இருந்துச்சுனாங்கப்பா. போய் படா தினம் பயிர்க்கிட்டு ஊர் சுத்திரியாடா, ஊர் சுத்தி போட. அதே ஒரு ஊர் சுத்தி நீ ஒரு ஊர் சுத்தி ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் சுத்தி போற. இதே முகம் கொஞ்சம் கவலையா இருந்துச்சுன்னு வச்சுக்கல, ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேட்பான். என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியா பேச முடியலம்மா, விமானத்தை எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இது பண்ணிட்டாமா அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவோம்? சூடா பால் ஆத்தி கொடுத்து போய் படியா, நாளைக்கே கோயில் பட்டில பட்டிமன்றம் இருக்குப்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது ஒரு பெண் என்ற பெண்ணிடம் இருக்கக்கூடிய பொறுப்பு. நம்ம தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், நஷ்டமாயிருது, எல்லாத்தையும் இழந்துடுறோம், நொடிச்சு போயிடுறோம். வீட்டில் போய் தனிமரமா நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுத்தினவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? கண் கலங்கி நிற்கும் போது அது பெத்த தாய் ஒடியாந்து கேப்பா, ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கே, என்னன்னு தெரியலையம்மா, தொழில் எல்லாத்தையும் நஷ்டமாக்கிட்டேனம்மா, எப்படிம்மா என் பிள்ளைகளை நான் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்னு கண் கலங்கும் போது இந்த பெத்த தாய் தான் கையில கழுத்துல கிடக்கிறத கழட்டி கொடுத்து தான் சிறுபாடு சேர்த்து வச்சு இந்த பணத்தை கொடுத்து இதை வச்சு பொழைச்சுக்கடான் நம்மளுக்காக ஒரு ஆறுதலை சொல்லக்கூடிய பொறுப்பானவள் நாம் பெற்ற தாய் என்பதை மறக்க முடியாது. அவளும் ஒரு பெண். உண்மையிலே நண்பர்களே, பெண் பிள்ளைகளை பெற்ற ஆண்மகனுக்குத்தான் மூன்று தாய் இருக்கிறார். வீட்டில் போய் அம்மா தலைவலின்னு எங்க அம்மா ஒடியாந்து ஒரு மாத்திரையை கொடுப்பாங்க. அம்மா தலைவலின்னா என் மனைவி ஒரு தைலத்தை கொண்டாந்து கொடுப்பாங்க. அம்மா தலைவலினா எங்க அம்மா மாத்திரை தர வேணாம். என்